ஓம் தாரமர் கொன்றையும் செண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர்மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. ஸ்ரீ அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில பாடல் ஐம்பது. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. நமக்கு பொதுவாவே பக்தர்களுக்கு இறைவனுடைய திருநாமங்களை சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். கோவிலுக்கு போறோம், சிவன் கோவிலுக்கு போறோம்னா சிவ சிவா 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 ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு வாய் விடாம சொல்லுவோம். இந்த நேரத்துல மனசுல ஒரு பொருளை யோசிப்போமா, இல்ல அவருடைய சிறப்பை யோசிப்போமா, அவர் எப்படி அருள் பாலிக்கிறார் அதெல்லாம் இல்லை. ஆனா மனசு முழுக்க அந்த இறை நாமம் மாத்திரம் இருக்கும். அதுவே வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். வால்மீகி மகரிஷி ராமங்கிற சொல்லினுடைய பொருள் புரியாம தான் வந்து உட்கார்ந்து நாம ஜபம் பண்ண உட்கார்ந்தார். அவர் ஒரு திருடனாக இருந்த பொழுது நாரத மகரிஷி அவருக்கு ராம நாமத்தை சொல்லி கொடுத்தார். ராமன் கூட சொல்ல வராத ரத்னாகர் மரா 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 மரான்னு சொல்லியவாறே எத்தனையோ கோட்டி ராம நாம நாமங்களை சொல்லி ரத்னாகராக இருந்தவர் வால்மீகி முனிவராக புது அவதாரம் எடுத்தார். நம்ம மனசெல்லாம் ரொம்ப இன்பகரமாக ஆக்கி எல்லா கவலைகளையும் மறக்க செய்யக்கூடிய மகிமை இந்த நாமங்களுக்கு உண்டு. பாராயணம் பண்ணாலோ ஜபம் பண்ணாலோ ஒரே நாமத்தை திரும்ப திரும்ப சொன்னாலும் சரி, இல்ல அர்ச்சனையா ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞே நமஹ அப்படி நம்ம ஒரு ஒரு நாமாவளியா சொல்லி நம்ம அர்ச்சனை பண் நாமாவா சொல்லி அர்ச்சனை பண்ணினாலும் சரி, இல்ல ஒரே நாமத்தை நம்ம திரும்ப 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 நம்ம ஜபம் பண்ணினாலும் சரி, இப்படி பண்ணாலும் இறைவனுடைய நாமா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு சந்தோஷத்தையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடியது. இப்போ நம்ம ஏதோ ஒரு வாழ்க்கையில அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இப்போ பிஹெச்டி வாங்கிட்டேன் நானு, டாக்டரேட் பட்டம் வாங்கிட்டேன் அப்படின்னா என் பேருக்கு பின்னாடி பிஹெச்டி அப்படின்னு போட்டு டாக்டர் அப்படின்னு போட்டுக்கலாம். சரி, இன்னொரு பிஹெச்டி இன்னொரு பிஹெச்டி. வாழ்க்கையில லிஸ்ட் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் வந்து இத்தனை இதுதான் என்னுடைய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வரையறைக்கு உட்பட்ட சாதனைகளை புரிந்தவருக்கு தான் அந்த மாதிரி பெயர் பலகை போட்டுக்கொள்ள முடியும்.
இறைவனுடைய மகிமையை நம்ம வந்து லிஸ்ட் பண்ணி சொல்ல முடியுமா? உலகத்துல நம்ம பாக்குற அத்தனை விஷயங்களும் அவருடைய விபூதி தான். யாராவது பிஹெச்டி வாங்கினா கூட அதுவும் அவருடைய விபூதி தான். அந்த அந்த பர்சன் வழியா வெளிப்பட்டது. எல்லா புகழும் இறைவனுக்கே. கங்கா மாதா அப்படி பிரவாகமா போறான்னா அது இறைவனுடைய மகிமை இல்லையா? திருவண்ணாமலையை பார்க்கும் பொழுது, அந்த மலையை பார்க்கும் போதே அண்ணாமலையார் இல்லையா? நம்ம எங்க என்ன விஷயத்த பார்த்தாலும், ஒரு அணில பார்த்தாலும், ஒரு பட்டர்ஃப்ளையோட கலர்ஃபுல் அதனுடைய அந்த ரெக்கைகளை பார்த்தாலும், ஒரு நல்ல அழகான பறவையோட விஷயத்த பார்த்தாலும், ஒரு பூ மொ மலர்றதை ஆச்சரியமா பார்த்தாலும் சரி, காலையில சூரியோதயத்தை ஆச்சரியமா பார்த்தாலும் சரி, இது அத்தனையும் அவருடைய சிருஷ்டி. அதனால அவருடைய சிறப்பை சொல்றதுக்கு இந்த நாமாவளி நாமாவளி பொதுவாக எப்படி வரும்? இறைவனுடைய அழகை சொல்லுவோம். அவருடைய கையில ஆயுதம் ஏந்தி இருக்காரு, அப்படி இருக்காரு, இப்படி இருக்காரு, கண்கள் அப்படி இருக்கு, அவருடைய ஜடை முடி இப்படி இருக்கு, அம்பாள் இப்படிப்பட்ட கூந்தலை உடையவளாக இருக்கா அப்படின்லாம் சொல்லுவோம். அழகை பற்றி சொல்லுவோம். இல்லாட்டினா ஆற்றலை பற்றி சொல்லுவோம். இல்லாட்டினா அவருடைய அக அறிவை பற்றி சொல்லுவோம். எவ்வளவு மேலான அறிவு படைத்தவர், பூர்ணமான அறிவை உடையவர் அப்படின்னு அதை பற்றி சொல்லுவோம். இப்படி இல்லாட்டினா அவர் பண்ண திருவிளையாடல்கள் எதையாவது பத்தி இருக்கும் நாம. இந்த மாதிரி லிஸ்ட் பண்ண முடியாதபடி ஒரு ஒரு சுவாமிக்கும் நம்மளுடைய சனாதன தர்மத்துல சஹஸ்ர நாமங்கள் என்ன, ஒரு சஹஸ்ரநாமமா இருக்கு, பல்லாயிரக்கணக்கான சஹஸ்ரநாமம் இருக்கு. விநாயகருக்கே யாராவது புதுசா எழுதிட்டே இருக்காங்க, இன்னும் ஆட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவுக்கு இன்னும் சஹஸ்ரநாமம் எழுதுறாங்க, எழுதி முடிக்க முடியல. இன்னும் ஆயிரம் நாமங்கள் சொன்னாலும் ஓர் உருவம் ஓர் நாமம் இல்லாதவனுக்கு ஆயிரம் திருநாமங்கள் எப்படி பாடுறது? நம்ம பாடி முடிக்க முடியாது. அதுதான் வாஸ்தவம். அபிராமி பட்டர் நிறைய லலிதா சஹஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணினவர், நிறைய பூஜைகள் பண்ணவர் நாமாவளி சொல்லி. அதனால அவர் பாடும்பொழுது அவருடைய வாயிலிருந்து நாமங்கள்லாம் வெளிப்படுறது. இன்னும் புதுசான நாமங்கள் கூட வெளிப்படும். ஆல்ரெடி லலிதா சஹஸ்ரநாமத்துல சொல்லப்பட்ட நாமங்களும் வெளிப்படும். இப்ப இந்த பாட்டுலயும் என்னன்னு பார்த்தா நாமங்களை தான் சொல்றாரு. முதல்ல அம்பாள் வந்து முதற் கடவுளாக, எல்லா விஷயத்துக்கும் முதன்மையான பொருளாக இருக்கா. நாயகி, தலைவி அவதான். அவகிட்டேருந்தா என்டையர் டீம் லீடர் அவதான். அவகிட்டேருந்து தான் பிரம்மாஜி, விஷ்ணு, ஸ்ரீ மகாவிஷ்ணு எல்லாரும் வந்தாங்க இல்லையா? அதனால அம்பாள் வந்து சர்வேஸ்வரி, ஈஸ்வரன்னா ஆளும் திறன், சர்வ ஈஸ்வரி, எல்லாத்துக்கும் தலைவியாக இருக்கிறாள். ரெண்டாயிரத்தி ரெண்டுல பாக்குறோம் நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல. பரதேவதா, எல்லா தெய்வங்களுக்கும் மேலான தெய்வமாக இருக்கிறாள். சுரநாயிகா நானூத்தி அறுபத்தி மூணு, எல்லா தேவர்களுக்கும் நாயக்கியாக இருக்கிறாள் அப்படின்லாம் நம்ம லலிதா சஹஸ்ரநாமத்துல பாக்குறோம். அதனால முதல்ல நாயகி அப்படின்னு சொல்றாரு, முதல் நாமம். இரண்டாவதாக நான்முகி, நான்கு முகங்களை உடையவள்.
அதாவது இதை எப்படி வேணா பொருள் எடுத்துக்கலாம். பிரம்மதேவருடைய சக்தியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டினா சிருஷ்டி கர்த்ரி, இவளே காரணமா இருக்கா, இவளே பிரம்மஸ்வரூபமாக இருக்கிறா. அதனால வந்து பிரம்ம ரூபா, பிரம்மதேவரின் ஸ்வரூபமாக இருக்கிறாள். சிருஷ்டி கர்த்ரி, சிருஷ்டிக்கு காரணமாக இருக்கிறாள். அவதான் வந்து பிரம்ம பிரம்மாஜி மூலமா படைத்தல் தொழிலை செய்பவள் அவளே அப்படிங்கிறதுனால பிரம்ம ரூபா இருநூத்தி அறுபத்தி அஞ்சு, சிருஷ்டி கர்த்ரி இருநூத்தி அறுபத்தி நாலு, இந்த மாதிரி நாமாக்கள்லாம் பாக்குறோம். மேலும் சுவாதிஷ்டானா முஜகதா சதுர்வக்திர மனோகரா அப்படின்னு ஐநூத்தி எழுபத்தி அஞ்சாவது நாமா. சுவாதிஷ்டான சக்கரம் அப்படிங்கிறது நம்மளுடைய நேவல் தொப்புளுக்கு நாலு ஃபிங்கர்ஸ் கீழே இருக்கு. அந்த பாயிண்ட்ல வந்து அது ஒரு சக்கரம். அந்த சக்கரத்துல காக்கினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு யோகினியாக அம்பாள் எழுந்திருக்கிறா. எப்படி இருக்கா? சத்துர்வக்திர மனோகரம், ரொம்ப அழகா இருக்கா, நான்கு முகங்களை உடையவளாக இருக்கா. சோ அந்த அஹ் காக்கினி அப்படின்னு சொல்லப்படுற யோகினியாகவும் இருப்பதாகவும் பொருள் கொள்ளலாம். இந்த இடத்துல நான்முகி பிரம்மதேவரின் சக்தியாக இருக்கிறாள். நாராயணி அடுத்தது காத்தல் தொழில் செய்யக்கூடிய விஷ்ணுவின் ரூபமாக இருக்கிறாள். விஷ்ணு ரூபிணி அப்படின்னு நாம இருக்கு. எட்நூத்தி தொண்ணூத்தி மூணு, எயிட் நைன்டி த்ரீ. கோவிந்த ரூபிணி, கோவிந்தனாகவும் இருப்பதும் அன்னையே, இருநூத்தி அறுபத்தி ஏழு. கோப்திரி இருநூத்தி அறுபத்தி ஆறு. நாராயணி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு. ஸோ இந்த நாமாக்கள்லாம் இதை சொல்றது. நாராயணி பொதுவாக ஸ்ரீ விஷ்ணுவின் ஆஹ் சக்தியாக இருக்கிறாள், இருந்து கொண்டு இந்த காத்தல் தொழிலை செய்பவள். அதனால் நாராயணி என்று பெயர். நாராயணின் தங்கை ஆகையால் நாராயணி என்றும் பெயர் அப்படின்னு கொள்ளலாம். அடுத்த நாமா பார்த்தோம்னா கை நளின பஞ்சசாயகி, நாலாவது நாமா. கை நளின, அவளுடைய கைகள் எப்படி இருக்கு? தாமரை பூ போல ரொம்ப நளினமா இருக்கு, மென்மையா இருக்கு, ரொம்ப இதுவா இல்ல, ரிஜிடா இல்ல, சாஃப்டா இருக்கு. ரொம்ப அழகான கைகளை உடையவள். அந்த கையில என்ன தாங்கி இருக்கா? பஞ்சசாயகி, ஐந்து ஆரோஸ் வச்சுட்டு இருக்கா, சாயக்கங்கள். அதுல வந்து அதுல என்னெல்லாம் அது பூக்களை தான் அவள் வந்து ஆரோஸா வச்சுட்டு இருக்கா. என்னெல்லாம் பூ? தாமரை, மாம்பூ, அசோகம், முல்லை, நீலம். நம்ம இந்த நாமாவை ஆல்ரெடி பார்த்திருக்கோம் லலிதா சஹஸ்ரநாமத்துல. பஞ்ச தன்மாத்திர சாயகா, ஐந்து தன்மாத்திரைகளை அவள் இதா அம்புகளாக கொண்டவள் அப்படின்னு பார்த்தோம். இங்க வந்து பூங்கணைகளை உடையவள். ஐந்து தன்மாத்திரைகள்னு சொன்னாலும் அதோடைய பிசிக்கல் ரெப்ரசன்டேஷன் அம்பாள் கையில அஞ்சு பூக்களாக இருக்கும். அதால அம்பு போட்டா ஒண்ணும் வலிக்கவே வலிக்காது. கை நளின பஞ்ச சாயகி. அதுக்கப்புறம் ஐந்தாவது நாமா சாம்பவி.
சம்புவின் மனைவி சாம்பவி. சம்புனா சிவபெருமானின் மனைவியாக இருக்கிறாள். அடுத்தது மூன்றாவது தொழில் சொல்லப்படுறது சாம்பவியாக இருக்கிறாள் அம்பாள். காத்து அழித்தல் தொழில். சம்பு மோகினி அப்படின்னு கூட ஒரு நாமா இருக்கு. Nine sixty four. அதாவது பொதுவா எட்டு வயசுள்ள கன்னிகா குழந்தைக்கு சாம்பவி அப்படின்னு பேர் உண்டு. ஸோ அந்த சக்தியாக இருக்க இருக்கிறவளாகவும் எட்டு வயசுல இருக்கிற குழந்தைய பார்த்தோம்னா அது வந்து அம்பாளின் அம்சம் சாம்பவி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது சங்கரி. சங்கரிக்கு டைரக்டா சாங்கரி அப்படின்னு நமக்கு நாமா இருக்கு. சங்கரரின் மனைவி. அது மட்டுமல்ல, ரொம்ப மங்களம் தரக்கூடியவள். அது அதனால் ஷம் அப்படிங்கிற சொல்லுக்கே வந்து மங்களம்னு பேரு. சங்கரினா மங்களத்தை செய்யக்கூடியவள், அதனால் சங்கரி என்று பெயர் பெயர் சிவபெருமானின் துணைவி. ஷாமளை. ஷாமளைன்னா ஒரு ஒரு வகையான கரும் பச்சை நிறத்தினள். பதினாறு வயது குழந்தைக்கு, கன்னிகைக்கு ஷாமளை, ஷா ஷாமாபா அப்படின்னு பேரு. ஷாமாபா நானூத்தி எண்பத்தி ஆறாவது நாமம். ஒளிர் பானாலே பாசத்தே ஒளிர்கின்றாள். எப்படி? ஷியாம நிறத்துல கரும் பச்சை வர்ணத்தில் ஒளிரக்கூடிய தேவிக்கு ஷாமளைன்னு பேரு. ஷாமளைங்கிறதும் அம்ப அன்னையின் ஒரு நாமம். அதுக்கப்புறம் சாதி நச்சு வாய் அகி மாலினி. சாதி நச்சுன்னு என்ன தெரியுமா? இப்ப ஏதாவது ஒண்ணு உயர்வா சொன்னா சாதி குதிரை, அது சாதி பசு அப்படின்னு சொல்லுவோம், சாதி நாய் அப்படின்னு சொல்லுவோம்னா உயர்ந்த வகையான விஷயத்துக்கு சாதின்னு நம்ம ஆட் பண்ணி சொல்றது வழக்கம். சாதி நச்சுன்னா உயர்ந்த வகையான நச்சு, அதாவது நாகப்பாம்பு மாதிரி அந்த உயர்ந்த நச்சை உடைய வாய் அகி மாலிகி வா மாலினி, வாயில் இந்த சாதி நச்சினை உடைய அகின உடைய மாலினி, அந்த மாதிரியான பாம்புகளை தன்னுடைய பூஷணமாக அணிந்திருப்பவள், மாலையாக அணிந்திருப்பவள். ஸ்ரீலங்கால நயினா ஐலாண்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அங்க ஒரு அம்பாள் இருக்கா, அவளுக்கு நாகபூஷணின்னு பேரு. அவளை சொல்வதாக எடுத்துக்கொள்ளலாம். சாதி நச்சு வாயகி மாலினி அப்படின்னு ஒரு அம்பாளினுடைய திருநாமம். அடுத்தது வாராகி. வாராகி அம்மன் நம்ம பார்த்திருப்போம். தஞ்சை பெரிய கோயில்ல உள்ள போனோன்னே முதல்ல இடது பக்கத்துல பார்த்தோம்னா பெரிய வாராகி அம்மனுக்கு சன்னதி இருக்கு. அம்பாளினுடைய சேனை தலைவி அவள். விஷுக்ர பிராண ஹரண வாராகி வீரிய நந்திதா. விஷுக்ரன்கிற ஹரண அப்படிங்கிற அரக்கனை பிராணஹரணம் பண்ணினா, பண்ணினதுல அவளுடைய வீரத்துல ரொம்ப அம்பாள் சந்தோஷப்பட்டா. வாராகியினுடைய வீரத்தை பார்த்து ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மிகவும் பிரசன்னமானாள் அப்படின்னு பாக்குறோம். சப்த மாதர்கள்ல ஒரு அன்னை கூட வாராகி. சேனை தலைவி பன்றி முகத்தினள் வாராகி அம்மன். ரொம்ப ஆற்றல் படைத்தவள். சூலினி, கையில் சூலத்தை ஏந்தியவள், அதனால் சூலினி. லலிதா சஹஸ்ரநாமத்துல பார்த்தோம்னா சூலாத்யாயுத சம்பன்னா, சம்பன்னான நல்ல ப்ராஸ்பரஸான நிறைந்த ஆயுதங்களோடு கூடியவளாக இருக்கா. அப்படி இருந்தா தான் நம்மளுக்கு நல்லா தியானம் பண்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப வசதியா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நம்மளுக்கு ஹோல்டா இருக்கு. அம்பாள் சும்மா உட்கார்ந்துருக்கா அப்படின்னா இல்ல, கையில இதெல்லாம் வச்சுட்டு இந்த மாதிரி ஆற்றலும் அழகும் அந்த அன்பும் அருளும் எல்லாம் சேர்ந்து நம்ம தியானிக்கும் போதுதான் அந்த தியானத்துல நம்மளுக்கு நல்லா அம்மாவை மனதால நினைக்க முடியுது இல்லையா? சூலாத்யாயுத சம்பன்னானா சூலாதி, சூலம் முதலிய ஆயுதங்களோடு பரிபூர்ணமாக இருப்பவள். நல்லா பூர்ணமா நிறைய ஆயுதங்களை வச்சுட்டு சம்பன்னமா இருக்கா, ப்ராஸ்பரஸா இருக்கா, நிறைய ஆயுதங்களுடைய ப்ராஸ்பரிட்டியோட இருக்கா. மாதங்கி, மதங்க முனிவரின் மகள், ஆகையால் அவளுக்கு மாதங்கி என்று பெயர். என்று ஆய கியாதி உடையாள் என்று பலவாறாக சொல்லப்படுகின்ற கியாத்தின புகழ், பேர்பட்ட புகழையும் மகிமையையும் உடையவள் சரணம். இப்படிப்பட்ட நாயகி, எல்லோருக்கும் தலைவி, நான்முகி, பிரம்மஸ்வரூபிணி, நாராயணி விஷ்ணுரூபிணி, கைநளின பஞ்சசாயகி, பஞ்ச தன்மாத்திர சாயகா, சாம்பவி சம்புவின் மனைவி, சங்கரி சிவபெருமானாகிய சங்கரரின் துணைவி, ஷாமளை கருநிறத்தினள், சாதினச்சு வாய் அகிமாலினி, நாகபூஷணி, வாராகி வராக முகத்தை உடையவள், சூலினி நிறைய ஆயுதங்களை கையில் ஏந்தியவள், மாதங்கி மதங்க முனிவரின் இசை வடிவாக இருக்கக்கூடிய அன்னை மாதங்கி என்று பலவாறாக போற்றி புகழப்படக்கூடிய உடையாள். அப்படிப்பட்ட புகழை உடையவளே உடைய உடையவளை சரணம். சரணம்னா அம்மா, நாங்க உன்னதான் சரணாகதி பண்றோம், வேற ஒரு பொருளை இந்த உலகத்துல நாங்க சார்ந்திருக்க விரும்பவில்லை. அன்னையே நீ உன் திருவடிகளே சரணம். அப்படிப்பட்ட அன்னையின் நம்ம சரண் புகுந்தோம்னா அரண் நமக்கே, அதுதான் நமக்கு பாதுகாப்பு. உலகத்தில் எத்தனை சம்பாதிச்சு வச்சாலும், என்ன செல்வங்களை நாம சேர்த்து வச்சாலும், பதவிகளை சேர்த்து வச்சாலும், மனிதர்களை சேர்த்து வச்சாலும் ஒன்றும் நமக்கு ஒரு ஒரு இதுக்கும் உதவாது. அன்னையின் திருவடிகள் மட்டுமே நமக்கு பூரணமான பாதுகாப்பை அளிக்கக்கூடியது. அரண்னா பாதுகாப்பு, நமக்கே அரண். பேர்பட்ட புகழை உடையவளை நாம் சரணமடைகிறோம், நமக்கே அவள் பாதுகாப்பாக இருக்கிறாள் அப்படின்னு பாடுறாரு ஶ்ரீ அபிராமி பட்டர். இன்னொரு முறை இதனை பாராயணம் பண்ணலாம். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆய கியாதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. ஓம் சர்வம் ஸ்ரீ ஜெகதம்பார்ப்பணமஸ்து.